எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், தூங்குறோம், ரிப்பீட்டு. எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், தூங்குறோம், ரிப்பீட்டு. மாநாடு படத்தில் வர்ற மாதிரி இந்த லூப்பில் சிக்கின நம்மளால் வெளியவே வர முடியாதது போல் இருக்குல்ல. இதுக்கு பேர் தான் ரேட் ரேஸில் சிக்கியிருக்கிறது. இதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு யோசிச்சே காலம் போயிட்டுருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. ரேட் ரேஸுங்கிற கான்செப்ட் ஒன்றும் புதுசு கிடையாது. 1930கள்லேருந்தே புழக்கத்தில் இருக்கிற டேர்ம் தான் இது. சகிச்சிக்கவே முடியாத, சுத்தமாக பிடிக்காத கொடூரமான லூப்பில் வாழ்க்கை போயிட்டு இருந்தா ரேட் ரேஸில் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பல வருஷங்களாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து முன்னேறி கை நிறைய சம்பாதிக்கிறது தான் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. எவ்வளோ முன்னேறணும்னோ எவ்வளோ சம்பாதிக்கணும்னோ சொல்லவே இல்லை. அதனால் நம்மளும் முன்னேறவும் சம்பாதிக்கவும் ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்கோம். சிலவங்களுக்கு இந்த ஓட்டம் ஹெல்த் இஷ்யூஸ் வர வர, சிலவங்களுக்கு சாகிற வர நீடிச்சிட்ருக்கு. ஆனால் இந்த ரேஸ் ஓடி ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா இந்த ரேஸில் யாருமே இதுவரை ஜெயிச்சதே இல்லை, இனி ஜெயிக்க போகிறதும் இல்லை. ஏன்னா இதுக்கு தான் முடிவே கிடையாது. இப்போது இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்ப்போம். முதல்ல நல்லா யோசிச்சு பாருங்கள். ரேட் ரேஸுங்கிற கான்செப்டே ஒரு மென்டல் கேம் தான், ஒரு மாயையான விஷயம். நீங்கள் வேலைக்கு போகிறதுனாலேயே ரேட் ரேஸில் இருக்கிறதா அர்த்தம் இல்லை. யாராவது உங்ககிட்ட புலம்பியிருக்கலாம், என்னால் முடியலடா, இந்த RatRace வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ நாள் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு. அவங்க அப்படி சொன்னதுனாலேயே நீங்களும் ரேட் ரேஸில் இருக்கிறதா உங்களுக்கு தோணியிருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தனியாக உட்காந்து யோசிங்க. நீங்கள் செய்கிற வேலையிலையோ உங்கள் ரொட்டீன்லேயோ உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு. இல்லை நீங்கள் ஹாப்பியாக தான் இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஃப்ரீயாக விடுங்க. நீங்கள் ரேட் ரேஸ்லையெல்லாம் இல்லை. ஜஸ்ட் உங்கள் நேரத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. வேலை மட்டும் செய்யாமல் ஹெல்த், ஃபேமிலி, ட்ராவல், சினிமா, சிரிப்புன்னு எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்குங்க. அதுவே போதுமானது. அப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்க, எனக்கு RatRace பிடிக்கல, ஜஸ்ட் வீட்டில் சும்மா இருந்தாலே காசு கொட்டணும்னு சொல்லுவாங்க. அவங்க பேச்சை மட்டும் கேட்டுறாதீங்க. அவங்களுக்கு RatRace பிரச்சனையெல்லாம் இல்லை, அவங்க சோம்பேறிகள். So completely avoid them. Next, நீங்கள் ரேட் ரேஸில் இருக்க இன்னொரு முக்கியமான காரணம் உங்கள் Success என்னன்னு நீங்கள் டிஃபைன் பண்ண விதம். சக்ஸஸ்ங்கிறது வெறும் காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, டைம் சம்பாதிக்கிறது, வாழ்க்கையோட பர்பஸை கண்டுபிடிக்கிறது, அதுக்காக வாழறது, அப்புறம் உங்கள் பேஷன். அதனால் உங்கள் சக்ஸஸை ஃபஸ்ட்டு ரீடிஃபைன் பண்ணுங்கள். மற்றவங்களை பார்த்து அவங்க அளவுக்கு சம்பாதிக்கணும்னோ அவங்க லெவலுக்கு முன்னேறணும்னோ சக்ஸஸை வைக்காதீங்க. ஏன்னா அந்த மற்றவங்க மாறிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் லூப்பில் போகிறது உறுதி. அதனால் உங்கள் தேவையை மட்டும் யோசித்து உங்கள் சக்ஸஸை உங்களுக்காக டிஃபைன் பண்ணாலே ரேஸ்லேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அடுத்ததாக மினிமலாக வாழ பழகுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க, அதுக்காக மட்டும் செலவு பண்ணுங்க. அதே போல் சேவ் பண்ணுறதும் ஓரளவுக்கு பண்ணாலே போதுமானது. மற்றவங்க செலவு பண்ணலன்னு செலவு பண்ணாமையும் இருக்காதீங்க. மற்றவங்க செலவு பண்ணுறாங்கன்னு உங்களால் முடியலைன்னாலும் கடன் வாங்கி செலவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சு ஆசைப்பட்டீங்கன்னா அதை உங்களால் பண்ண முடிஞ்சால் வயசு போகிறதுக்குள்ளே தயங்காமல் பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு இஷ்டமே இல்லைனாலும் பக்கத்து வீட்டுக்காரனோ சொந்தக்காரனோ செலவு பண்ணி பெருசாக வாங்குறான்னு வாங்காதீங்க. இதுவும் RatRace தான். உங்களால் ஜெயிக்க முடியாது. எப்போவுமே யாராவது உங்களுக்கு மேலே கண்டிப்பாக இருப்பாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், RatRace ஒரு சிஸ்டம் இல்லை, உங்கள் மைண்ட் செட்டே உங்களை இந்த ட்ராப்பில் ஆக்குறது. எதுக்காக ஓடுறோம்னே தெரியாமல் ஓடுறது. ப்ரொமோஷன், அதிக சம்பளம், புது கார், இது எல்லாமே கொஞ்சம் சந்தோஷத்தை கொஞ்சம் நேரத்துக்கு நமக்கு தரும். அதுக்கப்புறம் லூப்பு மறுபடியும் ஆரம்பிச்சிரும். அடுத்த ப்ரொமோஷன், இன்னும் பெரிய கார், இன்னும் அதிக சம்பளத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். இந்த சைக்கிள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஓட்டத்தில் பல பேர் அவங்க Life, அதாவது டைம், ஃபேமிலி, சிரிப்பு, பேஷன், பர்பஸ், பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவோம். அதனால் மைண்ட் செட்டை மாற்றுங்க. 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யாதீங்க. வேலை செய்யாத மற்ற நேரங்களை சோஷியல் மீடியாவை பார்த்து மற்றவங்க வாழ்க்கையை வாழாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் உங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தை பார்த்துக்குங்க, ட்ராவல் பண்ணுங்கள், பிடிச்ச சாப்பாடு சாப்பிடுங்க. இதெல்லாம் டெய்லி நடந்ததுன்னா வாழ்க்கைக்கு ஒரு thanks சொல்லுங்கள், சந்தோஷமாக இருங்க. இதுவே போதுமானது. இவ்வளோ சிம்பிளான்னு தானே யோசிக்கிறீங்க? நிஜமாலுமே ரொம்ப சிம்பிள் தான். இந்த மைண்ட் செட்டை நீங்கள் இன்றைக்கி Change பண்ணீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் ரேட் ரேஸ்லேருந்து வெளியே வந்தாச்சு. அதுக்காக ரூம் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி யோசிக்காதீங்க. Just change the mindset right now. Okay, இல்லைப்பா, நிஜமாலுமே நான் இஷ்டம் இல்லாமல் தான் இந்த ரொட்டீனில் அல்லது இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிஜமாலுமே எனக்கு வேறு பல விஷயங்களை செய்ய ஆசை இருக்குது. இந்த லூப்பில் இருக்கிறதுனாலேயே என்னால் அதை எதுவுமே செய்ய முடியலன்னு உண்மையாக நினச்சிங்கன்னா என்னென்ன பண்ணலான்னு பார்ப்போம். ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். நம்ம ஏன் இந்த லூப்பில் இருக்கோம்? ஸ்ட்ரைட் ஆன்சர், நமக்கு மாசமானா காசு வேணும், வீட்டு தேவைக்கு, நம்ம தேவைக்கு, அப்புறம் கடன் மாதிரி ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதுக்கான முடிவு இமீடியட்டாக கிடைக்காது அப்படிங்கிறதான் உண்மை. யாராவது இமீடியட்டாக லூப்லேருந்து வெளியே வந்து ரிஸ்க் எடுன்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. நீங்கள் யோசிங்க. அதுக்காக அப்படியே இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா 5 to 10 வருஷத்துக்குள்ளே வெளியே வந்துடலாம். நமக்கு தெரிஞ்ச இந்த ரேஸிலிருந்து இல்லை இந்த லூப்பிலேருந்து வெளியே வர 3 ஆப்ஷன் இருக்குது. முதல்ல பேசிவ் இன்கம்மை உருவாக்குறது. பேசிவ் இன்கம்னா நேரடியாக வேலை செய்யாமல் உருவாக்குற வருமானம். யூடியூப், பிளாகிங் பண்ணி சம்பாதிக்கிறது, வீடோ கடையோ வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் அதாவது இ-புக் எழுதி விற்கிறது, கோர்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி பலது இருக்குது. இதை பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டு மெதுவாக ஆரம்பித்து எக்ஸ்பர்ட்டாகி சம்பாதிக்க 3 to 5 வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறமா இதிலிருந்து வர்ற வருமானத்தை கணக்கெடுத்து நீங்கள் ரேஸ்லேருந்து வெளியே வர்றதை பற்றி முடிவெடுக்கலாம். அடுத்ததாக ஆண்டர்ப்ரனர்ஷிப், Business ஆரம்பித்து ஓன் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்ச தொழிலை சின்னதாக சைடில் இப்போவே ஆரம்பிங்க. 5 to 10 வருஷம் கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வருமானத்தை அது கொடுத்துச்சுன்னா அப்புறம் உங்கள் வேலையை விடுறதை பற்றியும் உங்களுக்கு பிடிச்ச இந்த பிஸ்னஸை ஃபுல் டைமாக பண்ணலாமா வேண்டாங்கிறத பற்றியும் முடிவெடுக்கலாம். கடைசியாக Investments. Investment பண்ணி அது மூலியமாக மாத வருமானத்தை உருவாக்குறது. கோல்ட்ஸ், பாண்ட்ஸ், ஷேர்ஸில் Investment பண்ணுறதை பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் அட்வைஸ் கேட்டு கரெக்டாக 5 to 10 வருஷத்துக்கு அப்புறம் நிரந்தர வருமானம் வர்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது. இதில் உங்களுக்கு பொருத்தமான விஷயத்தை சூஸ் பண்ணி 5 to 10 வருஷம் கண்டினியூஸாக பயணிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரேஸ்லேருந்து வெளியே வந்துடலாம். கண்டிப்பாக நம்ம யாருமே ஃபினிஷ் லைன் இல்லாமல் ஒரு ரேஸில் ஓடுறதுக்காக பிறந்தவங்க கிடையாது, வாழறதுக்காக பிறந்தவங்க. வாழுங்க, உலகம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.